अमन दर्दनाशक तेल जो आपके काम आता है, आपके बुजुर्गों के काम आता है, आपके बड़ों।
ஷார்ட்டில் தான் இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டெல்லியில் இருக்க சௌரி பஜார் வந்திருக்கோம். அந்த பஜாரில் என்னென்ன கிடைக்குது, என்னென்ன ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க போகிறோம். பேப்பர் எங்கே எந்த சைடில் போகணும்?
இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு மார்க்கெட். ரப்பர் பேண்டு மட்டும் விற்கிறதுக்கு ஒரு மார்க்கெட் இருக்குது. அப்புறம் இது இருக்கு இல்லையா, என்ன சொல்கிறது, பேப்பர் மட்டும் விற்கிறதுக்கு ஒரு மார்க்கெட் இருக்குது. பாருங்க, வீல் மட்டும் வச்சுருக்காங்க. ஆணி மட்டும் விற்கிறதுக்கு ஒரு மார்க்கெட்டு, காத்தாடி மட்டும் விற்கிறதுக்கு மார்க்கெட் இருக்குது, டூல்ஸ் மட்டும் விற்கிறதுக்கு, இப்படி ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு மார்க்கெட்டுங்க. இந்த மார்க்கெட்டு ஃபுல்லாக சுற்றி பார்க்குறதுனா மினிமம் ஒரு ஒரு வாரமாக தான் ஆகும். ஃபுல்லாக நீங்கள் மொத்தமாக பார்க்கணுன்னா. நம்ம இப்போது ஓவரலாக இருக்கிறத மட்டும் பார்க்குறோம், நமக்கு தேவையானது மட்டும் தான் பார்க்குறோம். ஹோல்சேல் ப்ரைஸ் எல்லாமே எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் வேறு எங்கேயும் இந்த ரேட்டில் கிடைக்காது. ஹோல்சேல் எடுக்கிறதா இருந்தால் மட்டும், ரீட்டைல் சொல்லலை, ஹோல்சேல் எடுக்கிறதா. ஃபெஸ்டிவல் டைம்லலாம் இந்த இடத்துலலாம் வரவே முடியாது. அதேமாதிரி வீக்கெண்டில் சனி ஞாயிறுலலாம் ரொம்ப கஷ்டம் இந்த இடத்துல வர்றது. இன்றைக்கி பார்க்குறது பார்த்தீங்கன்னா நாங்கள் A4 size papers எல்லாமே ஹோல்சேல் எடுக்கிறது, A4 A3 அந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த ரைட்டில் நம்ம சென்னை பாரிஸ் கார்னர்லாம் இருக்கு இல்லையா, அதனுடைய ஒரு 50 மடங்கு அதிகமாக இருக்கும் இந்த மார்க்கெட். இங்கே பார்த்தீங்கன்னா ஹோட்டல்ஸ்லாம் அவ்வளோ கிடையாது, எல்லாமே இந்த மாதிரி ஸ்ட்ரீட் ஃபுட் தான். எடுக்கிறவங்க சாப்பிட்றவங்க எல்லாருமே ஸ்ட்ரீட் ஃபுட் தான்.
भैया, ये नई चादर मार्केट किधर है? नई चादर मार्केट।
नई सदर मार्केट।
या।
सदर मार्केट या नई सड़क?
नई चादर।
नई सड़क। आपको यहीं से चलना पड़ेगा सीधा।
हाँ।
सीधा जाकर लेफ्ट हो जाना।
ஓகே. சாவடி பஜார் சர்க்கிள் இதுதான். இந்த ரோடு பார்த்தீங்கன்னா மொத்தமே ஹார்ட்வேர்ஸ் தான். ரீட்டைல் ஆனால் கிடைக்காது, மொத்தமாகவே ஹோல்சேல் மட்டும். இந்த கடை மொத்தமே வீல் வீல் மட்டும்தான் இருக்கும். எந்த சைஸில் வேணாலும் கிடைக்கும். இங்கே ஹோட்டல்ஸ் பார்க்குறது ரொம்ப கஷ்டம். ஹோட்டல் இருக்குது, ஆனால் கம்மியாக இருக்கும். எல்லாமே ஸ்ட்ரீட் ஃபுட்டு தான். இப்போ புதுசாக வீடு கட்டுறவங்க அவங்களுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸுமே கிடைக்கும் இங்கே. ஒரு தடவை வந்துட்டு எல்லாமே வாங்கிட்டு போகலாம். ஆனால் என்ன ஒன்றுன்னா, வந்துட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் எல்லாம் வாங்கிட்டு போகணுன்னு நினைக்கிறது பாசிபிளே கிடையாது. உங்களுக்கு அந்த ரேட்டில் கிடைக்கவும் செய்யாது. நீங்கள் மினிமம் ஒரு வாரமாவது இருக்கிற மாதிரி வந்தால் தான் நீங்கள் எல்லாம் பார்த்து அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு ரேட்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வாங்க முடியும். சார் காலையில் 2 பூரி மட்டும் சாப்பிட்டு வந்தார். அவருக்கு இப்போது பப்பாளி பழம் வேணுமா?
மசாலா வேணுமா? எவ்வளோ சார்? 30 ரூபா. சாப்பிட்டு பாருங்க, நம்ம ஊர் மாதிரி இருக்கா பாருங்க.
ரொம்ப டேஸ்ட் எப்படி?
நல்லா இருக்கா? அந்த மசாலா எப்படி இருக்கு?
பெப்பர் மசாலா தான் சேம்.
பெப்பர் மசாலா தானே? ஓகே.
ஆனால் பவுடர் பண்ணி வச்சிருக்கேன்.
ஆ, பப்பாளி பழத்தில் பெப்பர் மசாலா.
போயிட்டு
நம்ம இப்போ வந்திருக்கிறது கார்ட்ஸ் மட்டும் விற்கிறது மார்க்கெட். எல்லா வித கார்டும் கிடைக்கும். கார்டு, பேகு, இந்த மாதிரி ஷாப் பேகு எல்லாமே இருக்கும். நமக்கு ஏதாவது ஒரு டிசைன் வேணும்னா அந்த டிசைனில் அவங்க பண்ணியும் கொடுப்பாங்க. நம்ம இப்போ பேப்பர் மார்க்கெட்டுக்கு வந்துட்டோம். இனி இப்போது ஒரு ஒரு இடமா தேடி பார்ப்போம் எங்கே இருக்குது. எப்பவுமே ஒரு கடையில் மட்டுமே பார்த்துட்டு, இல்லைன்னா 2-3 கடையில் பார்த்துட்டு எடுக்கிறது இங்கே ரொம்ப தப்பு. மினிமம் ஒரு 20-30 கடையிலையாவது விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் எடுக்கிறதா நல்லது. இங்கே எந்த அளவுக்கு ரேட்டு கம்மியோ அந்த அளவுக்கு ஏமாத்துறதும் ஜாஸ்தி. டைரிஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. 2023 டைரிலாம் இருக்குது. 2023 டைரி எல்லாமே இப்போ டைரி வரும். ஒரு கடை இல்லை, இங்கே பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே டைரி கடை தான். டைரி அக்கௌண்ட் நம்ம இமேஜின் பண்ணவே முடியாது, அவ்வளோ சேலிங்க.
டைரிலாம் வந்துருச்சு சார்.
ம்
டைரிலாம் வந்து பாருங்க, நல்லா இருக்கு. உள்ள B2B வச்சுருக்காங்க பாருங்க. B2B இருக்க பாருங்க. B2B.
சும்மா போய் பார்ப்போம்.
தனிக்க தனிக்க.
हाँ, कितना है भैया?
282 रुपये।